இறை இயேசுவில் எனது அன்புக்குரியவர்களே, மகிழ்ச்சிகரமான நாள், மங்களகரமான நாள், ஒரு மாமனிதருடைய பொன் விழா. அருட்சகோதரர் சந்தியாகு என்ற மாமனிதர் இயேசு சபையில் 50 ஆண்டுகளை நிறைவு செய்கின்ற விழாவாக இதை நாம் இங்கு கூடி மகிழ்வோடு கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த மகிழ்வு குடும்பத்தார் மட்டுமல்ல, அவருடைய உறவினர்கள் மட்டுமல்ல, அவருடைய ஜாதியை சார்ந்தவர்கள் மட்டுமல்ல, மாறாக அனைத்து மக்களும் இங்கு கூடியிருக்கின்றவர்களாம் அதற்கு சாட்சி. எல்லா இனத்தவரும், எல்லா ஜாதியினரும், எல்லா மதத்தினரும் இணைந்து இந்த மாமனிதருடைய பொன் விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஆகவே இது மகிழ்ச்சிகரமான நாள் என்பதில் எந்த விதமான ஐயமும் யாருக்கும் நிச்சயமாக இருக்க முடியாது. மங்களகரமான நாள் என்று சொன்னேன். ஏனென்றால் ஏதோ மங்களம் என்று சொன்ன உடனே ஏதோ வாழ்க்கையில் ஏதோ ஒரு காலகட்டத்தில் இல்லை. இந்த 50 ஆண்டு காலமாக இறைவன் இவரோடு இருந்து இவரை வழிநடத்தியதை நாம் கண்கூடாக கண்டு அதற்கு சாட்சி பகர்கின்ற வகையிலே இங்கு கூடியிருப்பதால், இது இறைவனுடைய அருளால் இங்கு கூடியிருப்பதால் இது ஒரு மங்களகரமான நாள். ஏனென்றால் மங்களம் என்று சொல்கின்ற பொழுது அங்கு இறை ஆசீர் இருக்கின்றது. அருட்சகோதரர் மேல் மட்டுமல்ல, இங்கு கூடியிருக்கின்ற நம் ஒவ்வொருவர் மேலும் இந்த இறை அருள் நிறைந்து இந்த மன மகிழ்வை நமக்கு நிறைவுள்ளதாக்கி கொண்டிருக்கின்றது. ஆகவே இத்தகைய நாளில் நாம் அனைவரும் கூடி அவரை வாழ்த்துவது, மகிழ்வோடு வாழ்த்துவது மிகச் சிறந்தது, சிறப்பான செயல். நல்லது. இப்பொழுது என்னுடைய சிந்தனைகளை இன்றைய நற்செய்தியில் வாசகங்கள் வழியாக நாம் பார்ப்போம்.
இதை என்னுடைய வாழ்வின் ஒரு அனுபவத்தின் வழியாக உங்களுக்கு இதை சொல்ல விரும்புகின்றேன். 1978ஆம் ஆண்டு நான் தூய சவேரியார் கல்லூரியிலே முதன் முதலாக பேராசிரியராகவும் விடுதியின் இணை காப்பாளராகவும் இருந்து செயல்பட்டு கொண்டிருந்தேன். அந்த காலகட்டத்தில் ஏறக்குறைய 24 மணி நேரமும் நான் மாணவர்களோடு தான் இருந்தேன். பெரும்பாலும் அவர்களோடு தான் உண்ணுவேன், திருப்பலிக்கு அவர்களோடு தான் செல்வேன். ஆகவே அங்கு அது இந்து மாணவர்கள் இருக்கின்ற ஒரு இல்லம். அந்த காலகட்டத்தில் 1978 சேவியர் ஹாஸ்டல் என்று சொல்லுவோம். அங்கு இந்து மாணவர்கள் மட்டும்தான் ஏறக்குறைய ஒரு 900க்கு மேற்பட்டவர்கள். பியூசிலே தான் நிறையா பேர், ஏறக்குறைய பாதி பேர் இருந்ததில் பியூசி மாணவர்கள். பியூசி மாணவர்கள் எஸ்எஸ்எல்சி முடித்த உடனே அவர்கள் கல்லூரிக்கு ஓராண்டு வருகின்ற காலகட்டம். மிகவும் சிறிய ஒரு 17 வயசு 18 வயசு கூட ஆகலை, அத்தகைய ஒரு சூழலில் இருக்கின்றவர்கள். ஒரு இந்து மாணவன் ஒரு மாதம் கழித்து என்னிடம் வந்து, மிக குட்டையாக இருப்பான், சிறிய பையனாக இருந்தான். நீங்கள் எதுக்கு ஃபாதர் சாமியாராக வந்தீங்க அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டான். நான் யோசிக்கவே இல்லை, உனக்காகத்தான்டான் என்று சொன்னேன். எனக்காகவா அப்படின்னு திருப்பி கேட்டான். ஆமாடா. அப்போ உங்களுக்கு வீடுலாம் இல்லையா, குடும்பம்லாம் இல்லையா, அண்ணன் தம்பியெல்லாம் இல்லையா, உங்களுக்கு மனைவி மக்கள்லாம் இல்லையா? இல்லை, குடும்பம் இருக்கின்றது, அங்கே இருக்க, அதிலே பிறந்து வளர்ந்தேன், சகோதர சகோதரெல்லாம் இருக்கின்றார்கள். ஆனால் இங்கு இருக்கின்ற ஏறக்குறைய ஒரு 900 மாணவர்கள் தான் என்னுடைய உடன்பிறப்புகள். இதை நான் எதையும் சிந்திக்காமல் அந்த உனக்காக என்ற வார்த்தையை சொன்னேன், வேறு எதுவும் இல்லை. இதை வைத்துத்தான் இந்த சிந்தனைகளை நான் ஆரம்பிக்க விரும்புகின்றேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே முதல் வாசகத்திலே, உன் தாயின் வயிற்றிலே நீ உருவாகும் முன்பே உன்னை நான் தேர்ந்தெடுத்தேன் எரேமியா சொல்கின்றார். ஆண்டவராகிய கடவுள் சொல்கின்றார் எரேமியாவை பார்த்து, உன்னை உன் தாயின் வயிற்றில் கருவுறுவதற்கு முன்பே உன்னை தேர்ந்து கொண்டேன். அப்படிப்பட்டவர்கள் எப்படி இருப்பார்கள்? எதை வைத்து என்ன அடையாளம் அவர்களுக்கு? எல்லா மனிதர்களுக்கும் ஆசை உண்டு, அம்பிஷன் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவோம், டிசையர். எல்லாருக்கும் ஒரு அம்பிஷன் உண்டு. இதில் பார்த்தீங்கன்னாக்க ஒரு சிலருக்கு தன்னை தனது குடும்பத்தை மையமாக வைத்த ஆசை இருக்கும், குறிக்கோள் இருக்கும். ஒரு சிலருக்கு தன்னை மையமாக வைத்தில்லை, பிறரை மையமாக வைத்து தன்னுடைய குறிக்கோளை செயல்படுத்துவார்கள். ஆசை இருக்கும், பிறரை மையமாக, பிறர் வாழ்வதை பார்த்து மகிழ்வதில். இத்தகையோர் தாங்கள் வளர்கின்ற பொழுதே தங்களை அறியாமலேயே அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் பிறரை மையமாக வைத்தே இருக்கும். இதுதான் அழைத்தல் என்று சொல்கிறோம், தேவ அழைத்தல். இதைத்தான் முதல் வாசகத்தில் நாம் குறிப்பிட பார்க்கின்றோம். சந்தியாவுடைய வாழ்க்கைக்கு பிறகு வருகின்றேன். ஒரு 10 நிமிஷம் எடுப்பேன், தயவு செய்து. இரண்டாவதாக புனித சின்னப்பர் ரோமையருக்கு எழுதுகின்ற பொழுது தூய ஆவியானவர் வழியாக நம்மை வழிநடத்தி அதிலே உறுதிப்படுத்துகின்றார். ஆசைப்பட்டோம், தேர்ந்தெடுக்கப்பட்டோம், தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும் ஒருவர். அந்த வழிகாட்டுகின்றவர் தான் அந்த தூய ஆவியானவர் வழிகாட்டுதலிலே திருமுழுக்கை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் அல்லது திருமுழுக்கை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் கடவுளை நம்புகின்ற ஒவ்வொருவரும் இந்த ஆவியானவரால் வழி நடத்தப்படுகிறார், எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி. ஆகவே கடவுளுடைய ஆவியானவர் அவரை வழி நடத்துகின்றார். ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகின்றார். திருமுழுக்கு பெற்ற கிறிஸ்தவர்களை பார்த்து ரோமையர்கள் எழுதுகின்ற பொழுது சொல்லுகின்றார். மூன்றாவதாக, அவ்விதம் வழிநடத்தப்படுகின்றவர்கள் என்ன செய்வார்கள்? அதுதான் வாழ்வின் நிறைவாக மாறுகின்றது. அவ்விதம் வழி நடத்தப்படுகின்றவர்கள், நற்செய்தி வாசித்தோமே, கடைசியாக புனித ராயப்பர் செய்வது, சீமோன் ராயப்பர் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இயேசுவை பின்தொடர்ந்தார். இதுதான் முக்கியம். எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இயேசுவை பின்தொடர்ந்தார். அவர்கள்தான் ஒரு துறவி, அதிலேயும் இயேசு சபை துறவி. ஏனென்றால் இந்த மூன்றையும் மையமாக கொண்டவர்கள்தான் இயேசு சபை துறவிகள். தங்களுடைய வார்த்தைப்பாடுகள் வழியாக, தங்களுடைய வாழ்வு வழியாக, தங்களுடைய குழு வாழ்வு வழியாக, தங்களுடைய பணி வழியாக இவர்கள் இதை செயல்படுத்துகின்றார்கள். இப்பொழுது இந்த மூன்றும் எந்த விதத்திலே நம் சகோதரர் சந்தியாவுடைய வாழ்விலே நான் கண்டுள்ளேன். ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி பார்த்திருப்போம், ஆனால் நான் கண்டுள்ளது. இவரை முதன் முதலாக நான் சந்தித்தது 1995-96. நான் தூய வளனார் கல்லூரியிலே பேராசிரியராகவும் மாலை கல்லூரி முதல்வராகவும் துணை முதல்வராகவும் இருந்து செயல்பட்டு கொண்டிருந்தேன். அப்பொழுது ஒரு எம்எஸ்சி மாணவர் என்னிடம் படித்து கொண்டிருந்தவர், எம்எஸ்சி மேத்தமேட்டிக்ஸ் படித்து நான் கிளாஸ் எடுத்திருக்கேன் அவனுக்கு. ஃபஸ்ட் இயர் பாய், அது ஆத்தூர் பக்கம், அந்த சேலத்து பக்கம் அவங்க ஊர். அந்த பையன் அவன் கொஞ்சம் ஏற்கனவே ஒரு மென்டல் ஒரு மாதிரி இருந்திருப்பா போல இருக்குது, டிப்ரெஷனில். திடீர்னு ஒரு நாள் ஹாஸ்டலை விட்டு போய் கொடைக்கானலுக்கு பஸ் எடுத்து போய் அங்கே போய் சுற்றிக்கிட்டு இருந்துச்சு. நைட்டு அங்கே இருந்திருக்க முனிசிபாலிட்டி ஆஃபீஸில், முனிசிபாலிட்டி இங்கே லேக்கு பக்கத்தில் இருக்குது, அது ஒரு சின்ன சின்ன ஆஃபீஸ் தான். அப்போலாம் அந்த காலத்தில் அது பெருசாக இல்லை, இப்போல்லாம் நல்லா பெருசாக கட்டியிருக்காங்க. அப்போ ஒரு சின்ன முனிசிபல் ஆஃபீஸ் அது. அதில் வந்து 2-3 வெஹிக்கிள் நிற்கும், அந்த முனிசிபாலிட்டிக்குள்ள வெஹிக்கிள். இவன் அங்கேருந்து அந்த வெஹிக்கிளுடைய மூடியை திறந்து அதில் அவனுடைய சட்டையை உள்ளே நுழைச்சி எடுத்து தன் மேலே அந்த பெட்ரோலை ஊற்றிக்கிட்டு நெருப்பு வச்சு இறந்து போயிட்டான். திருச்சிக்கு செய்தி வருகின்றது. அப்பொழுது இருந்த தலைவர் ஃபாதர் டகூர் இருந்தார். அந்தோணிசாமி உங்களுடைய மாணவர் தான், நீங்கள் அங்கே சென்று வாருங்கள் என்று அதை போய் பார்த்து என்னன்னு பார்த்து அதை செட்டில் பண்ணுங்க அப்படின்னு. எனக்கு அப்போல்லாம் அந்த காலகட்டம் கொடைக்கானல் எதுவுமே தெரியாது. அதிகமாக நான் கொடைக்கானல் இருந்ததில்லை, படித்ததும் இல்லை. நான் படித்ததெல்லாம் இங்கே பூனாவிலையும் டெல்லியிலையும், இங்கே கொடைக்கானலில் நான் இருந்ததில்லை. அதனால் எனக்கு அதிகமாக தெரியாது. அங்கே நான் சென்றேன். சென்ற பொழுது ராயப்பனும் சந்தியாகும் அங்கே பெருமாள் மலையில் இருந்தாங்க. அப்போ நான் இங்கே கேட்டேன், செம்பனூரில் கேட்டேன், யாரப்பா இது ஒரு ஹெல்ப் பண்ண, போலீஸ்லாம் ரொம்ப அராஜகம் பண்ணுவாங்க, இது வந்து சூசைடு, அதனால் எப்படி அதை இது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. அது அடுத்த நாள் வந்து ஒரு லீவு நாள் வேறு. அப்போ சொன்னாங்க, இந்த சந்தியாக ராயப்பன் வந்து போலீஸ் உள்ளெல்லாம் ரொம்ப நெருங்கிய தொடர்பில் இருக்கிறாங்க, நீங்கள் போய் பாருங்கன்ட்டு. அப்போ தான் முதல்ல நான் பெருமாள் மலைக்கு போகிறேன். போய் சந்தியாக பார்க்குறேன். அப்புறம் உடனே ராயப்பனை கூப்பிட்டாரு. இரண்டு பேரும் என்னோடு வந்து அந்த நிகழ்வு, அந்த மாணவனுடைய பெற்றோரை வரவழைத்து விட்டு வந்தார்கள். அதுக்கு போய் போஸ்ட்மார்ட்டம் முடிகிற வரைக்கும் கூடவே இருந்து எங்களை அனுப்பிவிட்டுத்தான் சென்றார். முன்புன் அறிகமில்லாதவர். ஒரே தொடர்பு இயேசு சபையில் நாங்கள் சகோதரர்கள், அது ஒன்றுதான், வேறு ஒன்றும் இல்லை. அப்பொழுது அதுக்கு பிறகு தொடர்பில்லை, நான் திருச்சியில் இருந்து விட்டேன். 2000 ஆண்டிலே கரெக்ட் சரியாக வந்து 24 ஆண்டுகள் தான் அவரோடு நான் நெருங்கி பழகக்கூடிய ஒரு வாய்ப்பு. முதன் முதல் சந்தித்தது 95, 96, 95. ஆனால் நெருங்கி பழகக்கூடிய வாய்ப்பு கடந்த 24 ஆண்டுகளாக 2000-லிருந்து இன்று வரைக்கும் 25 ஆண்டுகள் நிறைவு பெறுகின்றது. இந்த 25 ஆண்டு நான் திருச்சியிலிருந்து என்னையே பாளையங்கோட்டைக்கு மறுபடியும் மாற்றிட்டாங்க. பாளையங்கோட்டிலேருந்து திருச்சிக்கு வந்தேன், திருச்சியிலேருந்து பாளையங்கோட்டைக்கு மாற்றிட்டாங்க. மாற்றுகின்ற பொழுது இவருக்கு வந்து பறந்து விரிந்த ஒரு நட்பு. ஆகவே இந்த நட்பில் ஒரு பகுதியாக அங்கு ஒரு புது நன்மை இருந்தது, அதற்காக வந்தார்.
அப்பொழுது நான் அங்கே வருகின்றேன் என்று கேள்விப்பட்டவுடன் எனக்கு அங்கே தான் ஒரு ட்ரெஷராக இருக்கார். அதனால் நாங்கள் ரெண்டு பேரும் அங்கே மீட் பண்ணுறோம். அப்படி உடனே சொன்னேன், சரி வா எங்கள் ஊருக்கு போவோம், எங்கள் ஊரில் நாங்கள் வந்து கோயில் மந்திரிக்கோம். எந்த பதிலும் சொல்லலை. என்னமோ 10 வருஷம் 20 வருஷம் பழகின மாதிரி உடனே வந்தார். அப்பொழுது தெரிந்தது, ஒரு மனிதர் இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், இறைவனால் வழி நடத்தப்படுகின்ற, ஆவியினால் வழி நடத்தப்படுகின்றவர், எல்லாவற்றையும் விற்று வந்தவர் என்று சொல்கின்ற பொழுது பிறரை மையமாக தன்னுடைய வாழ்வு வைத்த காரணத்தினால் எதையுமே எதிர்பார்க்காமல் உடனே மற்றவர்களுக்கு துணை நிற்க வேண்டும் என்பதற்காக நட்புக்கு ஒரு அடையாளமாக அவர் ஊருக்கு வந்தார். நாங்கள் போனோம். எங்கள் வீட்டில் போய் அந்த கோயில் வந்துச்சேன், வந்து எங்கள் வீட்டில் தங்கியிருந்தால் அடுத்த நாள் ரெண்டு பேரும் சேர்ந்து பாளையங்கோட்டைக்கு போயிட்டோம். ஓகே, அதிலிருந்து இன்று வரைக்கும் நெருங்கிய நண்பர்களாக அவரிடம் கண்டது இந்த இறை அனுபவம், அதாவது கடவுளிடத்தில் நீங்காத நம்பிக்கை, தான் அழைக்கப்பட்டிருக்கின்றோம், ஆவியால் வழி நடத்தப்படுகின்றோம் என்றதை ஆழ்ந்த ஒரு நம்பிக்கை. யாராவது கேட்டாக்க இந்த துறவரம்லாம் கடவுளுக்காக இல்லை, யாரும் சொன்னாங்கனாக்க நம்பாதீங்க, நிச்சயமாக கிடையாது. அப்படிப்பட்டவர்கள் போலியானவர்கள் கடவுளுக்காக என்று சொல்கின்றவர்கள். இயேசு கிறிஸ்து கடவுளுக்காக வந்தோம் என்று சொல்லவில்லை, உங்களுக்காக, மனிதர்களுக்காக. ஆகவே துறவரம் என்பது அல்லது குரு என்பவர் மக்களுக்காக, பிறருக்காக. ஆகவே இதை மையமாக கொண்டு வாழ்கின்றவர், எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வந்தவர், இந்த பெரிய உலகத்தை தனது குடும்பமாக, தனது உறவாக ஏற்றுக்கொண்டு அவர்கள் எவருக்கும் பாகுபாடு இல்லாமல், நன்றாக கவனிக்க வேண்டியதுதான், எந்த சாதியை சேர்ந்தவர்களாலும் சரி, எந்த மதத்தை சார்ந்தவர்களாலும் சரி, யாருக்குமே பாகுபாடு இல்லாமல் எல்லோருக்கும் மிகுதியான நட்பை, உறவை, அன்பை பகிர்கின்றவர்தான் ஒரு துறவி. அதற்கு முன் அடையாளம் ஒரு மா மனிதர் என்று சொன்னேனே, அருள் சகோதரர் சந்தியாகு. நமது சரண்யாவும் பிரிட்டோவும் மிக அழகாக அவருடைய வாழ்க்கையை பற்றி சொன்னார்கள். அவர் முத முதல்ல பதினி ஆரம்பித்தது கருமாத்தூரில். நான் இப்போ அங்கே தான் இருக்கிறேன். அந்த காலகட்டத்தில் கருமாத்தூர் எப்படி இருந்துச்சுன்னு அவர் எனக்கு சொல்லியிருக்கார் பல தடவையில். எவ்வளவு கஷ்டம் அங்கே இருக்குதுன்னு. ஏறக்குறைய இப்போ 45 ஆண்டுகள் முடிந்து விட்டது.
இந்த 45 ஆண்டுகளுக்கு பிறகும் அங்கு அவர் நட்பு வைத்திருக்கின்றார், உறவு வைத்திருக்கின்றார். அதுவும் ஏழை எளிய மக்கள், எல்லா பகுதியிலையும் உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் எல்லாம் இங்கே வந்திருக்கின்றவர்கள் அதுக்கு சாட்சி. நான் சொல்ல வேண்டியது கிடையாது, நான் ஒவ்வொன்றையும் குறிப்பிட்டு சொல்லவில்லை, பிரியப்படவில்லை. இங்கே இருக்கின்றவர்கள் பல பேர், ஏனென்றால் அவருடைய நண்பர்கள் எல்லாம் பெரும்பாலும் என்னுடைய நண்பர்களாக இருப்பார்கள். அவர் யாரையும் மறைச்சி வைக்கிறது கிடையாது, எல்லாத்தையும் நண்பர்களுக்கு அறிமுகப்படுத்தக்கூடியவர். ஆகவே அதன் வழியாக நான் பல பேரை உறவுகளாக நான் ஏற்படுத்தினேன். ஆகவே 2 வாரத்துக்கு முன்னால் எனக்கு வந்திருந்தார், இன்விடேஷன் கொடுக்கணும் அப்படின்ட்டு. அப்போ கொடுத்துட்டு, சரி நீங்கள் சாப்பிட்ட அப்புறம், இல்லை இல்லை நான் போகணும், 3ஆண்டு பெட்டிக்கு போகணும், அங்கே ஒருத்தர் கொடுக்கணும். எப்போ? 45 ஆண்டுகளுக்கு முன்பாக அவர்களை சந்தித்து அவர்களோடு இருந்தவர். அதற்கு பிறகு அவருக்கு பணிக்கு வரவில்லை, ஆனால் தொடர்பிலே இருக்கின்றார். அவருடைய வீட்டு நிகழ்வுகளெல்லாம் பங்கு கொள்கின்றார். எனக்கு தெரியும். எங்கே திடீர்னு இங்கே இருப்பார். நான் கன்னியாகுமரிக்கு போகிறேன், அங்கே இது நான் இந்த பாளையங்கோட்டில் இருக்கும்போது பிரின்சிபலாக இருக்கும்போது என் கூட 2 தடவை ரொம்ப நெருங்கி இருக்கிறேன். நான் பிரின்சிபலாக இருக்க சமயத்துலையும் சரி, இப்பொழுது செயலாக இருக்கும்போது அவர் ட்ரெஷரராகவும் நான் வந்து அங்கே கல்லூரிக்கு செயலராக இல்லை பிரின்சிபலாக இருந்திருக்கேன். அப்போ நெருங்கிய தொடர்பு இருப்போம். சுனாமி வந்துச்சு. அந்த வருஷம் வா கன்னியாகுமரிக்கு பக்கத்தில் இருக்க ஒரு இடத்துக்கு வீட்டுக்கு போயிட்டு வருவோம். என்ன அவங்க வீடு எல்லாம் அரிச்சிக்கிட்டு போயிடுச்சு. ஏன் போகும்போது நாங்கள் ஒரு மூடை அரிசி எடுத்துக்கிட்டு போகிறோம். அப்பொழுது தான் இந்த மனிதம் என்ன என்பதை முழுமையாக நான் உணர முடிந்தது. மற்றவர்கள் பசித்திருக்கின்ற பொழுது நான் மட்டும் வயிறு நிறைய உண்பது சரியில்லை. அவர்களுடைய பசியை போக்குவதற்கு என்னால் எது செய்ய முடியுமோ அதை செய்வேன் என்று உறுதி. அதுதான் இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவரால் வழி நடத்தப்பட்டு எல்லாவற்றையும் விற்றுவிட்டு மனிதர்களுக்காக வந்தவருடைய ஒரு அடையாளமாக இருக்கின்றார். இப்படி பல நிகழ்வுகளை சொல்லிக்கொண்டே போகலாம், நிகழ்வுகளை சொல்லிக்கொண்டே போகலாம். இன்று அன்று முதல் இன்று வரைக்கும் நட்புக்கு ஒரு இலக்கணமாகவும் இறை நம்பிக்கைக்கு ஒரு அடையாளமாகவும் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வந்தேன் என்பதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகவும் உள்ள ஒரு மாமனிதர் என்று பொன் விழாவை கொண்டாடுகிறார் என்றால் நாம் எல்லாம் ஆர்ப்பரித்து அவரை வாழ்த்த வேண்டாம். எல்லோரும் கரகோஷம் எழுப்பி அவரை வாழ்த்துவோம். அத்தகைய மாமனிதருக்கு இறைவன் நீண்ட வாழ்வையும் நிறைவான உடல் நலத்தையும் கொடுத்து இன்னும் பலருடைய வாழ்வை இவர் தொட வேண்டும். அந்த இறை அனுபவத்தை அவர்கள் பெற வேண்டும். இந்த நட்பை அவர்கள் இன்னும் அனுபவிக்கும் என்று வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகின்றேன். நன்றி.